Rajinikanth அவர்கள் கூலி படத்திற்கு அப்புறமா ஜெயிலர் 2 படத்துல கமிட் ஆயிருந்தாரு. நேற்றைக்கு தினம் அந்த படத்தோட டீசர் அப்டேட் மாதிரி பிடிஎஸ் மாதிரி விட்டுருந்தாங்க. அந்த காட்சிகள் எல்லாம் பாத்தீங்களா சார்?
பார்த்தோம்மா, சிறப்பாக இருந்துச்சு. எப்பவும் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான், தலைவர் தலைவர் தான் வாங்கல்ல, அது மாதிரி தான் இருந்தது. படம் வந்து அதான் இப்போ இது போன்ற இந்த ப்ரொமோ காட்சிகள், இந்த டீசர் காட்சிகள்லாம் என்னென்னா ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் தான், சரிங்களா? ஒரு ஒரு படத்தை இப்போ கூலி படத்தை பார்க்கும்போது நமக்கு பெரிய எதிர்பார்ப்பு மெல்ல மெல்ல இன்க்ரீஸ் பண்ணுறது தான் ஒரு வியாபார உத்தி ஆயிடுச்சு இப்போ இது எல்லாமே. அது டீசராக இருக்கட்டும், ப்ரொமோஷனாக இருக்கட்டும், எல்லாமே அந்த வகையில் இருக்குன்னா படம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது வந்து ஆரம்ப காட்சி, இதெல்லாம் இந்த காட்சிகள்லாம் படத்தில் இருக்குமான்றது செகண்டு. பட் நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்குது.
இப்ப Rajinikanth அவர்கள் ஜெயிலர் 2வை முடிச்சுட்டு அடுத்ததா ரஜினி கமல் சேர்ந்து பண்ற படம் வந்து இருந்துச்சு.
அது
இப்ப இடையில குறுக்க இந்த கௌசிக் வந்தா அந்த மாதிரி சுந்தர்சி அவர்கள் படம் பண்ண போறாருன்ற ஒரு தகவல் வெளியா இருக்குல்ல சார்?
இல்லைம்மா, இதில் முதல்ல வந்து இருவரும் சேர்ந்து நடிக்கணுன்றதுல விருப்பப்படுறாங்க, ரெண்டு பேருமே விருப்பப்படுறாங்க. ஆனால் அதுக்கான கதை முதல்ல அமையணும், ரெண்டு பேரும் சம்மந்தப்படுற அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல கதை ரெடி ஆயிடுச்சு, டைரக்டர் தான் வேணும்ன்றாங்க.
கதை ரெடி பண்ணால் அப்போ கதை யாருது? முதல்ல டைரக்டர் தானே முடிவு பண்ணணும். டைரக்டர் வந்து அவர் வந்து இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் வந்து அவர் வந்து லோகேஷ் வந்து கதாநாயகனா நடிக்கிறதுக்கான அந்த வேலைகளும் சிலது நடக்குது, சரிங்களா? அதுக்கான பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்குது. அப்படின்னு அப்போ ஒரு இயக்குனர் தான் அந்த கதையை முடிவு பண்ணாங்க. கதை தயாராக கதை தயார், அப்போ யார் கதை அது, யார் தயாரிச்சிருக்காங்க, யார் வந்து இந்த கதையை உருவாக்கியிருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கணும்னு ஒரு முடிவாக இருந்து வேணா சொல்லலாம், முடிவான முடிவுன்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் வந்து கமல் ரஜினி ரெண்டு பேரும் இணைகிறாங்க, அது முடிவான முடிவு. ஆனால் கதை வந்து முடிவானதா தகவல் இல்லவே இல்லை. முதல்ல கதை கூட முடிவாயிடுச்சு, அதை வந்து இவர் தான் இயக்க போறாருன்னா அப்போ கதை யாருது, யார் தயாரிக்கிறாங்க படத்தை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒன்று தயாரிப்பாளர் முடிவு பண்ணால் நல்லா புரிஞ்சுங்க,
தயாரிப்பாளர் ரஜினி கமல்
தயாரிப்பாளர் இயக்குனர் ரெண்டு பேரும் சேர்ந்து யாராவது ரெண்டு பேரும் ஒருத்தர் தானே கதையை முடிவு பண்ணணும். கதையை யாருக்கு உருவாக்கியிருக்கிறாங்க? தயாரிப்பாளர் முடிவாகலை இன்னும், இயக்குனரும் கிட்டத்தட்ட முடிவாகலைன்ற மாதிரி இருக்கு. முதல்ல லோகேஷன் சொன்னாங்க, இப்போ அவர் வந்து இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ கதை யார்கிட்ட தான் இருக்கு? ரஜினி கிட்ட இருக்கா, கமல் கிட்ட இருக்கா? நான் சொல்றது புரியுதுங்களா?
ரெண்டு பேருமே அவங்களோட மாஸ் எதிர்பார்ப்பாங்க இல்லையா?
அதுதான்மா. அப்போ வந்து இன்னும் கதை முடிவாகலை. இப்போ நான் கேட்கறது வந்து ஒரு அறிவுபூர்வமாக நான் கேட்குறேன், என் சிற்றறிவுக்கு எத்தனை வரைக்கும் கேட்குறேன். கதை கூட முடிவாச்சுன்னா அந்த கதையை முடிவு பண்ணது யாரு? கமல் ரஜினி ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. அதை தயாரிப்பு ஒன்று தயாரிப்பாளர்கிட்ட அந்த கதை இருக்கணும். தயாரிப்பாளர் யாரும் முடிவாகவே இல்லைன்னும்
nelson ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறதா ஒரு டாக் இருக்கே சார்.
அது யார் சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறாங்க?
ரஜினி சார் தனியா
அது தனியாக இருக்கலாம். ஆனால் கமல் நடிக்கிற படமா அது கிடையாது. கமலும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கிற படமா அது கிடையாது, அது முடிவாகலை.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நான் பாருங்க, இப்போ இந்த சுந்தர் சி கிட்ட கூட இப்போ கமிட் ஆகிருக்கிறாரு இல்லையா? இது ஒரு நாளில் முடிஞ்சிட்டு இருக்குமா?
ஒரு நாள் முடிஞ்சிருக்காது. இந்த கதையை சுந்தர்சி வந்து அவர் எப்போ போய் சந்திச்சு வந்து இவர் சொன்னார், அதுக்கப்புறம் அவர் எப்படி ஓகே சொன்னாருன்றதை பார்த்து தான் கதைகளை பொறுத்து தான் முடிவு செய்கிறாங்க. இந்த படம் இந்த ப்ராஜெக்ட் வந்து அடுத்தது இந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம், இந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஏற்கனவே அருணாசலம் படத்தை வந்து ஒரு ஹிட் படமாக தான் அவர் கொடுத்துருந்தாரு. அது இப்போ ஒரு புதுசாக ஒரு கதை
பட் அருணாச்சலம் கதையே வந்து சுந்தர்சி இது கிடையாது, ரஜினி சார் தான் சொன்னாருன்ற மாதிரி தகவல் இருக்கு.
இல்லைம்மா, எப்பவுமே ரஜினி வந்து முழு கதையை சொன்னதான் எனக்கு தகவல் கிடையாது இது வரைக்கும். நான் சொல்கிறேன், கதை இருக்கும், அந்த கதையில் வந்து டிஸ்கஸ் பண்ணி சில மாற்றங்கள் வேணும் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு படம் வந்து வள்ளின்னு ஒரு படம், அது வந்து ரஜினி வந்து கெஸ்ட் ரோலில் நடிப்பார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னுள்ளே என்னுள்ளேன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வள்ளின்ற படம். அதுதான் வந்து அது நட்ராஜ், டைரக்டர் நட்ராஜ் வந்து இவருடைய பால்ய கால நண்பர் யாரு ரஜினிக்கு, அவர் வந்து இயக்கியிருப்பார் அந்த படத்தை. அந்த படத்துக்கு கதை வந்து ரஜினி கொடுத்தாருன்றது தான் இருக்கு முழு கதை. மற்றபடி மீதி எல்லா கதையுமே வந்து உங்களுக்கு வந்து கதையை சொல்லுவாங்க, அதில் சில மாற்றங்கள் வேணா சொல்லுவாங்க. முழு கதையை வந்து இவர் சொல்லி இதை படமாக எடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டார். அது பாபா ஒரு வேளை இருக்கலாம், அது எனக்கு தெரியல. அது கூட பாபான்றது வந்து உங்களுக்கு தெரியல, ஒரு இன்சிடென்ட் அதுக்குன்னா வந்து ஏற்கனவே வாழ்ந்த ஒரு ஒரு ஞானியோட கதை தானே அது. ஸோ அதில் வேணா வந்து இவருடைய பங்களிப்பு. ஆனால் முழு கதையும் வந்து எப்பவுமே ரஜினி வந்து ஒருத்தர் சொன்னதா இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி தகவல் இல்லை. கதையை சொல்லுவாங்க, அந்த கதையில வந்து இவருடைய கேரக்டருக்கான அந்த மாற்றங்கள் வேணா நடக்கும். கதையோட வந்து கிளைமேக்ஸ் மாற்றி இருக்கலாம், இல்லை உள்ள வர காட்சிகள் மாற்றி இருக்கலாம், அப்படி வேணா இருக்கலாமே தவிர முழு கதையும் வந்து சொன்னதுன்னா எனக்கு வள்ளின்ற படத்துல தான் வந்து ஒரு முழு கதையை அவர் சொன்ன மாதிரி ஒரு லைன் கதையாக இருந்தால் கூட அது சொன்னதாக வந்து தகவல் இருக்குது. மற்றபடி இருக்குன்னா கதையில வந்து சில மாற்றங்கள் வந்து பண்ணுவாங்க. ரஜினிக்காக சில காம்ப்ரமைஸ்கள் சிலதெல்லாம் நடக்கும் தான். பெரிய பிராண்டுன்றதுனால, பெரிய சூப்பர் ஸ்டார்ன்றதுனால இயக்குனருடைய பார்வையில் சொன்னாலும் இல்லை இதை இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே அப்படி அதுக்கான வந்து வாய்ப்பு இருக்குது. முழு கதையுமே வந்து ரஜினி சொல்லியிருப்பாருன்றதுல இது வரைக்கும் அந்த மாதிரி தகவல் இல்லை. அது ஒரே ஒரு படம், அந்த வள்ளின்ற படம் தான்.
இப்ப சுந்தர்சி இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு
ஆமாம், கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல்ல, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜெயிலர் 2 ரிலீஸ் ஆன உடனே அடுத்த ப்ராஜெக்ட் வந்து அந்த ப்ராஜெக்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு 26 கடைசியில் கூட அந்த படம் ரிலீஸ் ஆகலாம், அடுத்த தீபாவளி கூட ரிலீஸ் ஆகலாம். ஆனால் அடுத்த படம் வந்து ஏன்னா இது கிட்டத்தட்ட எல்லாம் வந்து ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜ் இருக்குது. அடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் இந்த வேலைகள் நடக்கும்போது இப்போ அடுத்த படம் வந்து கமிட் ஆகிடும். இது பெரிய ஒரு பிரமிப்பாக பார்க்கணும். அடுத்தடுத்து இடைவெளி இல்லாமல் வந்து அவருடைய நகர்வு இருக்குல்ல, சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த இடத்த விடாமல் என்ன தொடர்ச்சியாக பயணிக்கிறார்ல இந்த வயசுலையும். இத்தனைக்கும் அவங்களோட வேகமான அந்த நடையும் இருக்கட்டும், இல்லை அந்த பேசக்கூடிய டயலாக் இருக்கட்டும், இன்றைக்கும் வந்து கிசு கிசு பேசுகிறாரு மேடையில், இளையராஜாவை கலாய்க்கிறாரு.
இளையராஜாவை பத்தி.
ஸோ இதெல்லாம் வந்து மேடையில் அது சரியாக தவறான்றது வேற விஷயம். பட் இன்னும் ஆக்டிவாக இருக்கிறாருன்னு சொல்லுவார் ரஜினி வந்து இன்னும் வந்து ஒரு இளமையோட தான் இருக்கிறாரு. ஒரு முதுமைக்குரிய அந்த இது கேட்டால் வந்து அடையாளங்களை வேணா அங்க அடையாளம் வேணா சொல்லலாம், தலையில் சொட்டை விழுந்துச்சு, வெள்ள முடியாயிடுச்சு அப்படி வேணா சொல்ல தவிர அந்த ஆட்டிடியூடு இருக்குல்ல, அந்த ஆக்டிவாக இருக்கிறது தான் நான் சொல்கிறேன். அப்போ அவர் இன்னும் வந்து இளமையாக தான் இருக்கிறாருன்ற மாதிரி தெரியுது. உள்ளம் வந்து இளமையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப அந்த ரஜினி கமல் ப்ராஜெக்ட் வந்து டிராப் ஆயிருமா சார்?
இல்லை, அப்படி நான் நினைக்கிறேன் அது நடக்காதுமா. அது சும்மா இவங்க பேசிட்டு இருக்காங்கம்மா. சில பேர் இந்த வியூஸ்க்காகவே பேசிட்டு இருக்காங்க நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்கெல்லாம் அப்படி தானே இப்போ பொழைச்சிட்டு இருக்கானுங்க. இந்த சினிமா விமர்சனம் பண்ணுற நபர்கள்லாம் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டு இருக்காங்க. இது நடக்குமா? நடக்க சாத்தியமே இல்லை. ஒரு 3-4 பேர் தான், நிறைய பேர் நினச்சிடாதீங்க. நீங்கள் சினிமா விமர்சனம் பண்ணுறவங்களாம் இன்றைக்கி நல்லா சரியாக பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த வலைபேச்சில் இருக்க இந்த 3 பேர், இந்த ஒரு 4 பேர் 5 பேர் இருக்காங்க. இவங்க இதெல்லாம் போட்டு உஷ்ணப்படுத்துறது. ரஜினி ரசிகர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் ரசிகர், ரஜினி ரசிகர், இப்படி இந்த நடிகர் ரசிகர்களை வந்து உஷ்ணப்படுத்தி அதன் மூலமாக வியூஸ்க்காக பேசுகிறாங்க. நீங்களே சொல்லுங்க, சாத்தியப்படாது. 2 பேரும் வெவ்வேறு தளத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே எங்கள் தக் லைஃப்ன்ற மிகப்பெரிய டிசாஸ்டருக்கு அப்புறம் வந்து கமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல், அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து எப்படி போகிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்ல லோகேஷோட ஒரு படம் தனியாவே பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
எல்லாம் கரெக்டுமா. ஏற்கனவே நீங்கள் ஒரு டிசாஸ்டரில் எல்லாருக்கும் ஒன்று தான்மா. ஒரு படம் பெரிய தோல்வியாச்சுன்னா அதுலேருந்து மீள்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்கள் ஆகும். அப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து ஒரு விபத்தில் போய் சிக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு ஒரு விபத்தில் சிக்கி மீண்டு வந்தவங்க கொஞ்ச காலம் வந்து ஓய்வு எடுப்பாங்க. அடுத்த ப்ராஜெக்டில் ரொம்ப கவனமாக செலுத்துவாங்க. அப்படிதானே? ஒரு பயணப்படுறோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது, தப்பிச்சிடுறோம், தெய்வாதீனமாக தப்பிச்சு சொல்லுவாங்க இல்லையா, தெய்வாதீனமாக தப்பிச்சிட்டாருங்கன்னு. அதுக்கப்புறம் உடனே இன்னொரு டூர் ப்ரோக்ராம் போடுவாங்களா? போட மாட்டாங்க. சில காலம் அமைதியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் திட்டமிட்டு சரியான வந்து ஒரு ப்ரோக்ராம் போடுவோம். அப்படி தான் வந்து இது தவிர, ஏற்கனவே நீங்கள் வந்து பெரிய இயக்குனர், பிரம்மாண்ட இயக்குனர் மணிரத்னம் கமல் இணைஞ்சிட்டாலே படம் ஓடிடும்னு சொல்லி நினச்சாங்க. இந்த படம் வந்து சூப்பர் ஃப்ளாப் ஆச்சு இல்லையா, தக் லைஃப். அப்போ இன்னொரு ரிஸ்க் வந்து அடுத்த ரிஸ்க் என்னன்னா கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக வந்து பயணப்படுவாங்க. ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து கமலும் ரஜினியும் இணைந்து நடிக்கிறதுக்கு ஆசைப்படலாம். ஆனால் அதுக்கான கதையும் தயாரிப்பும் வந்து ஸ்மூத்தாக போகணும். தயாரிப்பு ஸ்மூத்தாக போகணும்ல.
இல்ல அவங்க ரெண்டு பேரே தயாரிக்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் அடிபட்டுட்டு இருக்கு சார்.
அதுதான்மா, அதெல்லாம் வந்து பேசணும்ல, பேசி ஒப்பந்தமாகணும். அது பெரிய, அதுதான் சொல்கிறேன்ல, பெரிய அளவில் ஒரு 1000 கோடி வந்து உங்களுக்கு வந்து அதான் சொல்கிறேன், 1000 கோடி அடிக்கிற அளவுக்கு அதை கொண்டு போகணும் அந்த படத்தை.
இப்ப எல்லாம் 1000 கோடியை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க.
அப்படி இப்போல்லாம் 1000 கோடி ஆயிடுச்சுல்ல, இப்போ ஏறக்குறைய நெருங்கிடுச்சுமா. காந்தாராவே வந்து 1000 கோடி அடிச்சிடும்ன்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, பெரிய இப்போ 2 பேரும் பெரிய ஸ்டார்னா அங்கே சில காம்ப்ரமைஸ்லாம் இருக்கும். கமல்லாம் அப்படி காம்ப்ரமைஸ் நான் பண்ணக்கூடிய மனிதர் கிடையாது. இதெல்லாம் ரஜினிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலாகும். அவர் பெரிய வந்து அந்த பிராண்டில் நிற்கிறார், சூப்பர் ஸ்டார் பிராண்டில் நிற்கிறார். கமல் வந்து இருக்கிற உலகநாயகன் பட்டத்தையும் விட்டுட்டு நிற்கிறாரு இல்லையா?
அவர் தானே சார் வேணான்னு சொன்னாரு.
அதை தான், அதை தாண்டி அரசியல் சாயமும் இருக்குது. ரஜினி அவர்களுக்கு அரசியல் சாயம் இல்லை. நான் ப்ளஸ் மைனஸ் பேசிட்டு இருக்கிறேமா. ரஜினிக்கு வந்து அரசியல் சாயம் கிடையாது.
கமலுக்கு அரசியல் சாயம் இருக்குது. அவர் வந்து பிராண்டு வந்து சூப்பர் ஸ்டார் தான் பிராண்டில் நிற்கிறாரு. கமல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற உலகநாயகன் பட்டணம் வேணான்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே வந்து அவர் வெற்றி படத்தோடு நிற்கிறாரு. கமல் ஒரு தோல்வி படத்தை கொடுத்து நிற்கிறாரு. எப்படிமா வந்து வந்து நெருங்க முடியும்? ஆசைப்பட்டா போதுமாமா? ஆசைப்பட்டா போதுமா? அப்போ எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அந்த ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு சிம்பு தக்லைஃப் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து உயிரோட கமல் தான் இறந்து போகணும். எப்படி கமல் தான் இறந்து போகணும்?
இறந்து போகும்.
தளபதி படத்தில் வந்து ரஜினி இறந்து போகணும், வந்து மம்முட்டி உயிரோட இருக்கணும் கதைப்படி பார்த்தீங்கன்னா. ஆனால் அங்கேயே ஒரு உல்டா நடந்ததா? அதே மாதிரி தான் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து உயிரோட இருக்கணும். ஆனால் சிம்புவை சாவடிச்சாங்க. சாவடிச்சு அவனை நாசமாக்குனாங்க. சொல்கிறேன் நான் அந்த படத்தில். அது மாதிரி கமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமரசம் செய்ய ஏற்கனவே பல கசப்பான பாடங்கள் இருக்குது. சங்கர்கிட்ட போயிட்டு அவர் வந்து இந்த இந்தியன் 2லாம் ஏன் அப்படி ஃப்ளாப் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா அங்கே போய் தன்னுடைய ஆளுமையை நிலை வந்து ஸ்டாண்ட் பண்ணணும்னு நினைப்பார்.
2
இந்த மணிரத்னம் கூட அவருடைய பாணியிலே போயிருந்தா கூட இந்த படம் வந்து எப்படியோ உருப்படியாக இருக்கும். அங்கேயும் போய் அவருடைய தலையீடு தான். ஸோ KamalHaasan உடைய தலையீடு தான் அவருடைய படங்கள் தோல்விக்கான காரணம். தலையிடாமல் வந்து சொல்கிறத மட்டும் கேட்டு செஞ்சதுனால லோகேஷோட படம் வந்து விக்ரம் 2 வந்து வெற்றிகரமாக போச்சு.
அதனாலதான் கூலி படத்துலயும் தலைவர் அவர்கள் எந்த சஜஷனும் கொடுக்கலையா சார்?
அப்படி கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். லோகேஷ் வந்து சில பேர் படைப்பு சுதந்திரம் எதிர்பார்ப்பாங்கம்மா. சார் எனக்கு வந்து ஓப்பனாக பேசிடுவாங்க, எனக்கு வந்து படைப்பு சுதந்திரம் வேணும், எனக்கு ஃப்ரீடம் வேணும்னு சொல்லி கேட்டுருவாங்க. அப்போ அதில் தலையிடக்கூடாதுன்னு அர்த்தம். அதுதான் நாசுக்கான வார்த்தை, தலையிடக்கூடாது. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. மணிரத்னம்லாம் வந்து டிஸ்கஷனில் போய் உட்காந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், இதுதான் பிளான் சொல்லிட்டு போயிட்டு இதுதான் டயலாக்கு, இதுதான் சீன் சொல்லிட்டு போயிட்டு இதுதான் சீக்வன்ஸ் சொல்லிட்டு போய் உட்காரது ஒன்று இருக்குது. அங்கே போய் ஆன் the ஸ்பாட்டில் போய் டிஸ்கஸ் பண்ணும்போது அங்கே தான் மாறும். ஒன்ஸ் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியாச்சுன்னா அந்த ஸ்கிரிப்ட் மாறக்கூடாது. அங்கே சில நேரம் காம்ப்ரமைஸ் ஆகும். ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து காம்ப்ரமைஸ் ஆகும். இந்த சீனை இப்படி வைக்கலாமே, அந்த சீனை அப்படி வைக்கலாமே அப்படின்னு மாறும். ஸோ அப்படி தான் வந்து கமலுடைய தலையீடு தான் வந்து கமலுடைய படங்களுக்கு ஒன்று. நீங்கள் இயக்குனர்னா நீங்களே வந்து படத்தை இயக்குங்க, நீங்களே தயாரிச்சிருச்சுங்க. நீங்கள் ஒரு பக்கம் தயாரிப்பாளர் இருக்கும்போது அந்த கெப்பாசிட்டியில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா டைரக்டர்கிட்ட போய் இதை இப்படி எடுங்க, அதை அப்படி எடுங்க, அதுதான் சிக்கல். இப்போ கமல் ரஜினி இணையட்டும், ஆனால் வந்து வந்து கமல் வந்து தயாரிப்பாளராக இருக்கக்கூடாது. வேற யாரோ ஒருத்தர் வந்து பணத்தை போட்டு அவங்க எடுக்கிற மாதிரி. அப்போ அந்த இடத்துல
பட் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு யார் அவ்வளவு காசு கொடுப்பாங்க?
ஏன் நானும் அவர் இவர்னா கமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தான், இவரும் கமலும் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆனவர் தானே. அதுக்கப்புறம் விக்ரம் 2ல தான் அந்த விட்ட பணத்தெல்லாம் எடுத்தார். அதனால் தயாரிப்பாளர் நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, நீங்கள் தயாரிப்பாளராக இருந்தீங்கன்னா வெறும் தயாரிப்பாளராக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இப்போ அமரன் படத்தில் நீங்கள் வந்து தயாரிப்பாளராக இருந்தால் பிரச்சனையே கிடையாது, படம் வந்து வெற்றிகரமாக ஓடிச்சு. இப்போ நீங்கள் தயாரிப்பாளராக இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையீடு வந்து பார்த்தீங்கன்னா இயக்குநர்கிட்ட இருக்கும். நான் தான் பணம் போடுறேன், அதனால் இந்த கதையை எப்படி, அதில் நான் நடிக்கிறேன்னா எப்படி இருக்கும், நான் தயாரிப்பாளர் நான் நடிகன்னும் போது அங்கே உங்களுடைய தலையீடு இருக்கும். எல்லாருமே வந்து விஜய் ஆண்டனி ஆகிட முடியுமா?
விஜய் ஆண்டனி
ஒருவேளை தயாரிப்பும் அவர் தான், நடிக்கிறது அவர்னால கதை அவர்கிட்ட இருக்கு, டைரக்டர் மட்டும் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா?
அது இல்லைம்மா, நான் சொல்றது என்ன, விஜய் ஆண்டனினா அந்த படைப்பு சுதந்திரத்தை கொடுத்துட்றாரு. நான் வந்து பணத்தை வந்து நான் ஃபினான்ஸ் பண்ணுறேன், பணத்தை நான் நடிக்கிறேன்றதுனால அந்த இடத்துல தனித்தனி ரோலாக போயிடுது. அது தயாரிப்பாளர் தனி, நடிகர் தனி. ஆனால் கமல் கிட்ட அது நடக்காது. கமல் என்ன பண்ணுவாருன்னா, நான் வந்து பணத்தை போடுறேன் போது பார்த்தீங்கன்னா அப்போ கூடுதலாக வந்து அவருடைய கதையில் அவர் வந்து தலையீடு இருக்கும். அதனால தான் நான் உதாரணம் விஜய் ஆண்டனி மாதிரி இருக்கும். விஜய் ஆண்டனி வந்து தயாரிப்பாளராக இருப்பார்னா அந்த ரோல் தனியாக பண்ணுவார். இது வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகனாக நடிக்கிறாருன்னா அந்த ரோல் தனியாக பண்ணுவார். இசையமைப்பாளர்னா அந்த ரோல் தனித்தனியாக பண்ணுவாங்கன்ற நான் எல்லாத்தையும் வந்து ஒன்றா பண்ணுறதுனால
இப்ப ரஜினி அவர்களோட தலையீடு எப்படி இருக்குன்னா, என் ரசிகர்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத அவர் தெரிஞ்சு வச்சிருப்பாரு.
ரஜினி வந்து மிகப்பெரிய என்ன சொல்ல கேட்டேன்னா, உண்மையாக சொல்லப்போனால் மிகப்பெரிய அறிவுஜீவி. ஏன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் டைரக்டர் நீங்கள் எடுத்துங்க, பாலச்சந்தர்லேருந்து கொண்டு வாங்க, பாலச்சந்தர் கொண்டு வாங்க, பாரதி ராஜா படத்தில் 16 வயது நிலை படத்தில் நடிச்சிருக்கிறாரு. எத்தனை இயக்குநர்களோட அவர் மாறிக்கிட்டே வராருன்னு பாருங்கள். லேட்டஸ்ட்டாக இன்னைக்கு வந்த பசங்க வரைக்கும் அவர் வந்து nelson, லோகேஷ் வரைக்கும் அவர் வந்து டைரக்டர்களை மாறி மாறி வந்திருக்கிறாரு. ராஜசேகர்னு ஒருத்தர் இருந்தார், முத்துராமன் ஒருத்தர் இருந்தார். இப்படி வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் பல இயக்குநர்கள் மாறி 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 வந்து மகேந்திரனையும் பார்த்துருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற லோகேஷையும் பார்க்குறாரு. அப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ், மகேந்திரன் யார், லோகேஷ் யார்? இப்படி பல வந்து இயக்குநர்களை கடந்து இன்னைக்கு வந்து அந்தந்த காலத்துக்கு ஏற்ற இயக்குநர்களோட அவர் வந்து அவர் அடாப்ட் பண்ணிக்கிறார், அப்டேட் பண்ணிக்கிறார். இது எல்லாராலையும் முடியுமா? முடியாது. அவன் யாருங்க, சின்ன பையன் நேற்று தான் வந்தான், அவன் வந்து எனக்கு நடிக்க சொல்லித்தரான்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவன் வந்து எனக்கு நடிப்பு சொல்லித்தராங்க, நான் எத்தனை வருஷமாக இருக்கிறேன் தெரியுமா, 50 வருஷமாக நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். நேற்று வந்த பையன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி நடிங்க அப்படி நடிங்கன்னு சொல்லி கொடுக்குறான்ற அந்த ஈகோ வந்து தலையில் வந்து உட்காரும். ஆனால் ரஜினிக்கு வருதா? ரஜினிக்கு வந்து அந்த ஈகோவே இல்லை. அதுதான் ரஜினியோட வெற்றிக்கான காரணமே அதுதான். நேற்று நடிக்கிற நடிகர் கூட ஒரு 10 படம் நடிச்சோன்னா உடனே அவன் வந்து நான் சொல்கிறதா இருக்கணும், இந்த காட்சி இப்படி வை அப்படி வை, இப்படி ஃப்ரேம் வை அப்படி ஃப்ரேம் அப்படின்னு சொல்லுவான்.
நான் சொல்றதுதான் சட்டம்.
சொல்கிறோமா இல்லையா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அது ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த விஷயத்தில் அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கல, அப்டேட் பண்ணிக்கிறார். அவனுக்கு ஏற்ற மாதிரி அவர் மாற்றிக்கிறார். இல்லைன்னா ஒரு யூத்தோட சேர்ந்து எப்படி அவர் வந்து வெறும் கதாநாயகியோட டான்ஸ் ஆடினா மட்டும் போதாது. மகள் வயது பொண்ணோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து டான்ஸ் ஆடுறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த மகன் வயது உள்ள ஒரு இயக்குனரோட சேர்ந்து பயணிக்கிறது தான் அங்கே ரொம்ப கஷ்டம். அதை அவர் வந்து எளிதாக வந்து அவர் அப்டேட் ஆகிக்கிறார். அடுத்து இன்னொரு ஜென்ரேஷன் வந்தால் கூட நல்ல நீண்ட ஆயுள் இருந்து அடுத்த ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, நான் சொல்றதுக்கு அந்த
இப்ப அவர் மாரி செல்வராஜ் அவரோட படம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
இந்த படத்து வாய்ப்பு, இந்த படத்தில் வந்து அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிருக்கிறார். இந்த படத்தோட அந்த காட்சி வந்து முக்கியமாக 2 ரோல் வந்து
இல்ல மாரி செல்வராஜ்னா உழைப்பு அதிகமா இருக்கும் இல்லையா? இந்த வயதுல அவ்வளவு உழைப்பு கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாம்மா நான் தான் சொல்கிறேன்லம்மா. இப்போது நான் ரஞ்சித் கொடுத்தார்ல, ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்? எல்லாம் ஒரே ஈக்குவல் ஏஜ் தானே, கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டோன்னா வந்து ரஞ்சித்தோட சேர்ந்து 2 படம் கொடுத்தாரு.
ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையில வந்து நான் வந்து இந்த கபாலி படத்தை காலா படத்தை நான் ரொம்ப ரசித்தேன். நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே படம். அதில் கமர்ஷியலாக வந்து சில நேரங்களில் சில சர்க்கிள் நடக்கும், அது வந்து இயல்பாக நடந்துடும். அது காரணம் கூட நம்ம சொல்ல முடியாது. அன்றைக்கி ரிலீஸ் ஆகிற காலகட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் இப்படிலாம் நடந்துடும். நான் சொல்ல வர்றது என்ன, மாரி செல்வராஜோடைய படம் வந்து அவர் வந்து சில கேரக்டர் வந்து இம்ப்ரெஸ் ஆகிருக்கலாம். இப்போ லால் கேரக்டர் வந்து சின்ன கேரக்டர் தானே, அது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இங்கே பல பேர் இருக்கிறான் படத்தில். முதல்ல அவன் பண்ணக்கூடிய வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா, வில்லனை டம்மி ஆக்கிடுவான், ஹீரோவை தூக்கி காட்டணும். அப்போ என்ன செய்யணும்னா வில்லனை டம்மி ஆக்குவான். அதுதான் அடிப்படையில் தவறு. நீங்கள் வில்லனை எவ்வளோ ஸ்ட்ராங்காக காட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும். நீங்கள் வில்லனை நீங்கள் ரொம்ப டம்மியாக காட்டிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா ஹீரோக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். அந்த வேலையை சொல்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாலோட கேரக்டரும் வந்து சில நிமிடங்கள் தான் இருந்தால் கூட மொத்தத்தில் சேர்த்தாக்கா சில நிமிடங்கள் தான் அந்த காட்சி. ஆனால் அவரோட லாலோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கர். அதே மாதிரி அமீரோட கேரக்டரும் ரொம்ப ஸ்ட்ராங். இந்த ரெண்டு கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினிக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகிருக்கலாம் ஒரு வேலை. அதை பார்த்து உண்மையிலே ரஜினி லைக் பண்ணிப்பாருன்னா நிச்சயமாக வந்து இந்த ரெண்டு கேரக்டரை வந்து பார்த்து
இல்ல, அவர் முதல் படத்துல இருந்தே பேசிட்டு தான் இருக்காரு, எங்களுக்குள்ள கதைக்களமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே.
இல்லை. அதுதான்மா இங்கே ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் இணையத்துக்கு ஒரு ஒரு காலகட்டம் இருக்குது. இப்போ அடுத்த காலகட்டம் இப்போ மாமன்னன் படம் பார்த்துருப்பாரு, அதில் இருந்த வடிவேலுடைய கேரக்டர் வந்து அவர் ரொம்ப பிடிச்சிருக்கலாம் ஒரு வேலை. அப்போது இனி வந்து கதாநாயகரோட டூயட் இல்லைன்னு ஆயிடுச்சு, நீங்கள் ஒத்துக்கவும் மாட்டீங்க. அப்போ இந்த இடத்துல இருக்குன்னா அவர் சூப்பர் ஸ்டாராக நிற்கிறாரா? வயோதிக கேரக்டர் பண்ணால் கூட அவர் வந்து சூப்பர் ஸ்டார். படம் வந்து முழுக்க முழுக்க ரஜினி படம் அவரை மையப்படுத்தி தான். அப்போ அந்த மாதிரி ஒரு கதை வந்து உருவாகும் போது அது வந்து மாரி செல்வராஜ் படத்தில் நடிக்கலாம். நம்மளாம் சொன்ன உடனே ஆவலாக இருக்கிறோமா, மாரி செல்வராஜுடைய அந்த கைவண்ணத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அப்படிதானே? அதுதான் நம்ம வந்து நினைக்கிறோம் இல்லையா? எல்லாரும் சமைக்கிற மாதிரி வந்து சமையல் இருக்காதுமா. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து சமைக்கிறாரு நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்?
சாப்பிட்டு பார்த்தா தான் சார் தெரியும்.
சாப்பிட்டு பார்த்தெல்லாம் கிடையாது. அது பேரை கேட்டோம்னா நல்லா இருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துடும்ல, சூப்பராக இருக்கும். அது நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ புரியுது சார். அவனே பாவம் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறான், நம்ம அவனை பற்றி பேசின்னு இருக்கிறோம்.
மாரி செல்வராஜ் படம் எடுத்தாவே நல்லா இருக்கும்ன்றீங்களா?
இல்லைப்பா, நான் சொல்ல மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து சமையல் பண்ணால் அந்த பிராண்ட் கேட்டவுடனே நல்லா இருக்கும் முடிவு பண்ணுறோம்ல. அதே மாதிரி மாரி செல்வராஜும் வந்து ரஜினி அவர்களும் சேர்ந்து ஒரு காம்போனா அது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. அது ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? அதனால் படம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்கன்னா அந்த படம் வந்து கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகும். ஏன்னா மேக்கிங் வந்து அந்த கான்ஃபிடென்ட் வந்து மாரி செல்வராஜ் கிட்ட நான் பார்க்குறேன். அந்த டைரக்டராக மட்டுமே இல்லை, ஒட்டுமொத்தமாக அந்த படத்தை கொடுக்குற அந்த இது இருக்குல்ல, அந்த காட்சிப்படுத்துறதுன்றது அது நான் ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறேன். ஒவ்வொரு படமும் நான் சொல்கிறேன். அதில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் வந்து அமீரோட பருத்தி வீரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரேமும் ரசிச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃப்ரேம் அதில் ஒரு எத்திக்ஸ் ஒரு சமூக நீதிக்கான ஒரு பாடம் அந்த படம் இது, இந்த பருத்தி வீரன். பட் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை சொல்கிற மாதிரி ஒரு மனுஷனை நெறிப்படுத்துகிற மாதிரி இருக்கணும் கிளைமேக்ஸு. கடைசியாக நம்ம அதானே எல்லா படத்துலையும் உங்களுக்கு தெரியும், கடைசியில் வில்லன் வந்து கடைசியாக திருந்திடுவார், உங்களுக்கு தெரியும். ஆனால் வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போகிற மாதிரியே காட்டுவாங்க, திருந்துற மாதிரி காட்டவே மாட்டான். செத்து போனால் தான் நிம்மதி ஆடியன்ஸுக்கு. நான் அவனை ஒரு காலகட்டத்தில் நினச்சாங்க எல்லாருமே, வில்லன் வந்து கடைசியில் பாம்பு பிளாஸ்ட் ஆகி செத்துருவாருங்க, இல்லை ஃப்ளைட்லேருந்து விழுந்து செத்துருவா அப்படின்னா. ஆனால் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் திருந்துற மாதிரி சில படங்கள் மட்டும்தான் காட்டியிருப்பாங்க. எனக்கு அந்த படம் பிடிக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் கடைசியாக வந்து ஒரு நெறிப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, மனிதர்களை பார்க்கக்கூடிய நடிகர்களையும் நெறிப்படுத்தணும். இப்போ இந்த விஸ்வாசம்னு ஒரு படம் வந்தது இல்லை, விஸ்வாசம்னு ஒரு படம் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அஜித்தோட படம்.
அஜித் அவர்கள்
அந்த கடைசி கிளைமேக்ஸ்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி குட் பேட் அக்லிலையும் ஒரு கிளைமேக்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போது ரெண்டுமே குடும்பத்தோட தான் நான் போய் பார்த்தேன். ஆனால் வந்து விஸ்வாசம் படம் முடியும் போது என் மகள் வந்து என் கையை வந்து பிடிச்சிட்டான். அந்த கையை பிடிச்சி வரணும்னு அவசியம் இல்லை. என் மகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் முடிச்சுட்டு கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஓடி வந்து வந்து என் கையை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டா. அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள்? படத்தோட கிளைமேக்ஸ்.
படத்தோட
அப்பாவும் மகளும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசத்தை தான் கடைசியாக முடிச்சிருப்பாங்க. இதுதான் மனிதர்களை வந்து பண்படுத்தக்கூடிய, மனிதர்களை நெறிப்படுத்தக்கூடிய கிளைமேக்ஸ் வேணுமா? அந்த வகையில் தம்பி சூப்பராக பண்ணியிருக்கான். அடிச்சிக்க முடியாது அவனை, மாரி செல்வராஜ். கண்ட நாய் எந்த நாய் எப்படி பேசலாம் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அது அவரும் பற்றி அதை பற்றி கவலைப்படல. அருமையான படம், நல்ல படத்தை ரஜினி பார்த்து அதை வந்து அவரை கூப்பிட்டு வந்து பாராட்டிருக்காரு, அவ்வளோதான்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.